Hello students, tenth maths example one point nine. இதில் எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, two x minus x square அப்படின்ட்டு ஃபைண்டுன்னு சொல்லிட்டு த்ரீ சம்ஸ் கேட்டிருக்கிறாங்க. இப்போது இதில் வந்து கொடுத்துருக்கிறத நான் எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதிட்டேன். டூ ஃபைண்டுன்னு போட்டு ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறாங்க இல்லையா எஃப் ஆஃப் ஒன், அதையும் எழுதிட்டேன். இப்போ வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, எஃப் ஆஃப் ஒன் கேட்குறாங்க அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக ஒன் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அப்போது நம்ம எக்ஸுக்கு பதிலாக ஒன் வந்து ரைட் சைட்லையும் சப்ஸ்டியூட் பண்ணணும். பாருங்கள், இப்போது f of one is equal to இங்கே எக்ஸுக்கு பதிலாக ஒன் போட்டிருக்கிறோமா, அப்போது இங்கேயும் ஒன் போடுங்க. டூ இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ஒன்று மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக ஒன் போட்டு ஸ்கொயர் இருக்குது, அப்படியே போட்டுக்கலாம். அப்போது இதை பாருங்கள், டூ ஒன்ஸ் ஆர் டூ வருது, மைனஸ் ஒன் ஸ்கொயர் என்ன வரும், ஒன் இன்ட்டு ஒன் ஒன் தான் வரும். அப்போ டூ மைனஸ் ஒன் ஒன். அப்போது எஃப் ஆஃப் ஒன்னோட வேல்யூ ஒன்னுன்னு கிடச்சிருக்குது. இப்போ next second sum second sum என்ன கேட்டிருக்கிறாங்க, f of x plus one கேட்டிருக்கிறாங்க. இதை நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. எஃப் ஆஃப் எக்ஸோட value two x minus x ஸ்கொயரா. அப்போ இங்கே f of x plus one கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பாருங்க, இப்போ எஃப் ஆஃப் எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னையும் கம்பேர் பண்ணி பாருங்க. எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஒன் இருக்குது. அப்போ ரைட் சைட்லையும் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஒன் போடணும். அப்போ டூ இன்ட்டு எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஒன், இங்கே டூ டைம்ஸ் இருக்கிறதுனால ப்ராக்கெட் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு மைனஸ் இருக்கா, மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. எக்ஸ் இருக்கிற பிளேஸில் என்ன போடணும், எக்ஸ் ப்ளஸ் ஒன் போடணும். நெக்ஸ்ட்டு ஸ்கொயர் இருக்குது, ஸோ ஹோல் ஸ்கொயர். இங்கே ரெண்டு டைம் இருக்கிறதுனால ப்ராக்கெட் போட்டு ஸ்கொயர் போட்டுக்கோங்க. இப்போ இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணணும், இந்த டூவை வந்து உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணணும். Two into x two x plus two ones are two வந்துடுது. மைனஸ் இதை வந்து a plus b whole square ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணணும். ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கு என்ன formula, a square plus two ab plus b square, இந்த ஃபார்முலா இல்லையா? இதை சைடில் சின்சின்னு போட்டு எழுதிருங்க. இப்போது a plus b whole square அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்கிற இடத்துல ஒன் இருக்குது. அப்போ இது வந்து இங்கே மைனஸ் இருக்கிறதுனால ப்ராக்கெட் போட்டுட்டு அதுக்கப்புறம் எழுதுங்க. A plus b whole square equal to a square plus two a b plus b square. அதாவது நான் வந்து ஏன்னு சொல்லும் போதெல்லாம் எக்ஸ் போட்டிருக்கிறேன், பின்னு சொல்லும் போதெல்லாம் ஒன் போட்டிருக்கிறேன். ஓகே, இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம், two x plus two minus இதை ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். X square two into x into ஒன்னு இருக்குது. அப்போ இதை மல்டிப்ளை பண்ணும்போது two into x two x வந்துடும். ப்ளஸ் ஒன் ஸ்கொயர் என்ன வரும், one into n one one தான் வரும். இப்போ இந்த மைனஸை உள்ளே கொண்டு போயிருங்க. Two x plus two minus, இப்போ இந்த மைனஸை உள்ளே கொண்டு போயிட்டீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் சைன் மாறிடுமா? அப்போ plus x square minus x square ஆயிரும். ப்ளஸ் டூ எக்ஸ் வந்து minus two x plus one வந்து மைனஸ் ஒன். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் ஒரே டைம் தான் இருக்குது. ஸோ அதை அப்படியே எழுதிக்கலாம். எக்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் டூ எக்ஸ் இங்கே மைனஸ் டூ எக்ஸ் இருக்குது, கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ப்ளஸ் டூ மைனஸ் ஒன் இருக்குது. அப்போ டிஃப்ரெண்ட் சைனாக இருந்ததுன்னா சப்ராக்ட் பண்ணிவிட்டு கிரேட்டர் நம்பர் சைனை போடணும். டூவிலிருந்து ஒன்றை சப்ராக்ட் பண்ணிங்கன்னா ஒன் வரும், கிரேட்டர் நம்பரோட சைன் ப்ளஸ். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னோட ஆன்சர் வந்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்னுன்னு வருது. இதை பாக்ஸ் பண்ணிக்கோங்க. Next third sum f of x plus f of one கண்டுபிடிக்கணும். ஸோ டு ஃபைண்டுன்னு எழுதி f of x plus f of ஒன்னு எழுதிக்கலாம்.
இப்போது இதில் இந்த வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணுமா? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து கொஸ்டின்லேயே கொடுத்துருக்குறாங்க. டூ எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூவை கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம அப்படியே எழுதிடலாம். பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸோட value f of x plus f of one is equal to f of x வந்து டூ எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்குறாங்க. Next plus f of one வந்து ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பாருங்கள், எஃப் ஆஃப் ஒன்னோட வேல்யூ ஒன்னுன்னு இருக்குது. ஸோ அதையே இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் டேம் எழுதிக்கலாம். மைனஸ் சைனோட சேர்த்து எழுதணும். Minus x square. Next x term வந்து ப்ளஸ், எந்த சைனும் இல்லைன்னா plus. So plus two x plus one. இதுதான் f of x plus f of ஒன்னோட வேல்யூ. இதை பாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.